பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது வந்து அருமையான வேளையை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த இலவச நற்செய்தி வேலையை நீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டு வழிநடத்துவதற்காக மீண்டுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைய நாளிலும் இந்த இறைவார்த்தை பகுதியை நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டு வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு முந்தின இறைவார்த்தை பகுதியிலே நசரேத்தூர் இயேசு என்று அழைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி முந்தின இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தந்தார். இன்றைக்கும் இயேசு ஏன் அப்படி அழைக்கப்பட்டார் என்று சொல்லி சிந்திக்கும் பொழுது, இயேசு வேறு விதமாக அழைக்கப்பட வேண்டிய அந்த பெயரை இஸ்ரேலின் அரசராகவும் இஸ்ரேலின் கடவுளாகவும் அழைக்கப்பட வேண்டிய அவரை ஏன் நசரேத்தூர் இயேசு என்று அழைத்தார்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைக்கும் நாம் அதை தியானிக்கும்படிக்காக ஒரு இறை வார்த்தையை தியானிப்போம். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 56வது இறைவார்த்தை. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானத்தின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும் போது இக்காலத்தை பற்றி நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை பற்றி நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இவ்வண்ணமாக அவர் நசரேத்தூர் இயேசு என்று அழைக்கப்பட காரணமாய் இருந்தது என்னவென்று சொல்லி நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இதோ வானத்தின் தோற்றத்தையும் காலத்தின் அறிகுறிகளையும் நாம் ஆய்ந்து பார்க்க அக்கறை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை குறித்து நாம் அக்கறை இல்லாதபடி இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக அவருடைய பிறப்பின் நாட்களிலே நடந்தவற்றை குறித்து நாம் ஆய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆழமாக நமக்கு கற்றுத்தருகின்றார். அவ்வண்ணமாக நாம் ஆய்ந்து பார்க்கும் பொழுது என்ன நடந்திருக்கிறது என்பதை குறித்து தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசவிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அதை குறித்து வழிநடத்தப் போகின்றார். லூக்கா நற்செய்தி 19வது அதிகாரம் 41லிருந்து 46 வரை உள்ள இறை வார்த்தைகளை தியானிப்போம். இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்த பொழுது அதை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீர் அறிந்திருக்க கூடாதா? ஆனால் இப்பொழுது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்பொழுது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்தில் உள்ள உன் மக்களையும் எப்பக்கத்திலும் இருந்து நெருக்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை. நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அப்படி அந்த இறைவார்த்தையை நாம் ஆய்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன இதிலே நமக்கு கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், அந்த எருசலேம் நகரை பார்த்து அழுகிறார். அவர் கடவுளாக வந்த பொழுது இயேசு கிறிஸ்து கடவுளாக தேடி வந்த காலத்தை அந்த எருசலேமின் மக்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி, அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி அந்த காரியத்தை சற்று ஆழமாக வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாகத்தான் அந்த நகரை பார்த்து இயேசு கிறிஸ்து அழுகிறார். அந்த காலத்திலே இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை ஆய்ந்து பாராத அந்த மக்களை குறித்து, அந்த எருசலேம் மக்களை குறித்து, அந்த எருசலேமையும் குறித்து அழுகிறார். இவ்வண்ணமாக அவர் அழுவதற்கு காரணம் உண்டு என்பதை குறித்து நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீர் அறிந்து கொள்ளவில்லை என்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே அவர் எப்படி தேடி வந்தார் என்பதை குறித்து தான் இந்த இடத்திலே சற்று ஆழமாக நமக்கு விளக்குகிறார். இவ்வண்ணமாக கடவுளாக வந்த அவரை நசரேத்தூர் இயேசு என்று அவர்கள் அழைக்கும்படி அவருடைய வாழ்க்கை பயணம் இவ்வண்ணமாக நடந்துவிட்டது. அதனாலே தான் அந்த காலத்திலே நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும்படிக்குத்தான் இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகின்றது. இவ்வண்ணமாக அந்த காலத்தை நாம் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும், எப்படி அவர் கடவுளாக அவர் நம்மை தேடி வந்தார், அந்த எருசலேம் மக்களை தேடி வந்தார், அந்நாளிலாவது அவர்கள் வாழ்வின் வழியை ஏன் அறியாமல் இருந்தார்கள் என்பதை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது, இன்றைய நாளிலாவது இந்த வாழ்வின் வழியை நீர் அறிந்திருக்க கூடாதா, அந்த மக்கள் அந்த வாழ்வின் வழியை அறிந்திருக்க கூடாதா என்று சொல்லி கதறி அழுகிறார். இவ்வண்ணமாக இயேசு இரண்டு முறை அவர் அழுதார். ஒன்று அந்த எருசலேம் நகருக்காகவும் அந்த எருசலேம் மக்களுக்காகவும் கதறி அழுகின்றார், கண்ணீர் வடிக்கின்றார். இந்த கண்ணீரிலே நாம் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த மக்கள் வாழ்வின் வழியை அறியாமல் இருந்ததற்காக அவர் கண்ணீர் வடிக்கிறார் என்று சொல்லி கடவுளாக தேடி வந்த காலத்தை அவர்கள் அறிந்து கொள்ளாத இருந்ததனாலே அவர் கண்ணீர் வடிக்கிறார். அவர் எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை தேடி வந்தார் என்று சொல்லி நாம் இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம். செப்பானியா 3வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை.
ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், உன் பகைவர்களை அப்புறப்படுத்தி விட்டார். இஸ்ரேலின் அரசனாகிய ஆண்டவர் உன் நடுவே இருக்கிறார். இனி எந்த தீங்குக்கும் நீ அஞ்ச மாட்டாய். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் தேடி வந்த காலம் எப்படி இருந்தது என்று சொல்லி, எப்படி இருக்கும் என்று சொல்லி இந்த செப்பனியா இறைவாக்கினர் சற்று ஆழமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவர் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவராக அவர் அந்த காலத்திலே இயேசு கிறிஸ்து வழி நடந்து வந்தார். அவர்களுடைய வாழ்க்கை பயணத்திலே அதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார் அவர்களுக்கு. ஆனால் இந்த காரியம் அவர்களுக்கு நடைபெறாமல் போனது என்பதை குறித்துத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த எருசலேம் நகரை நோக்கியும் அந்த மக்களை நோக்கியும் அழுகிறார். இதனாலே அவர்கள் இப்படி இயேசுவின் தண்டனை தீர்ப்பை அவர் தள்ளிவிட்டார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையிலே ஆண்டவர் சற்று ஆழமாக செப்பனியாவோடு நமக்கு கூறுகிறார். என்ன கூறுகிறார் என்று சொன்னால், ஆண்டவர் உன் தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட்டார், உன் பகைவர்களை அப்புறப்படுத்தி விட்டார், இஸ்ரேலின் அரசனாகிய ஆண்டவர் உன் நடுவிலே இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் ஒரு நம்பிக்கை கொள்ளாமல் இந்த காலத்தை ஆய்ந்து பார்க்காமல் இருந்ததினாலே இஸ்ரேலின் அரசன் என்று சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததினாலே அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அந்த கண்ணீர் வடித்ததை நாம் பார்க்கிறோம். இதனாலே தான் அந்த கண்ணீரின் மேல் ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த மக்கள் அறியாமல் இருந்த காரியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் அறியும்படி, இந்த காரியத்தை ஆய்ந்து பார்க்கும்படிக்காக நாம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கின்றார். இவ்வண்ணமாக நாம் அந்த அழைப்பிலே ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த வானத்தின் தோற்றத்தையும் காலத்தின் மாறுதலையும் நீங்கள் அறிந்து கொள்ள நீங்கள் அக்கறையுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். இதோ இந்த இறைவார்த்தையை இஸ்ரேலின் அரசனாகிய ஆண்டவரை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி அன்றைக்கு வாழ்ந்த அந்த தலைமுறையினர் இந்த இஸ்ரேலின் அரசனாக வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி நாம் இந்த இறைவார்த்தையிலே ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்றுதான் இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தண்டனை தீர்ப்பை தந்தையாம் கடவுள் தள்ளிவிட்டார் என்று சொல்லி அந்த காரியத்தை சொல்லுகிறார். நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் இந்த இஸ்ரேலின் அரசனாகிய ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொள்ளும் பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், இனி நீ எந்த தீங்குக்கும் நீ அஞ்ச மாட்டாய் என்று சொல்லி நமக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையும் ஆழமான சத்தியத்தையும் கொடுக்கிறார். நாம் இவ்வண்ணமாக தந்தையாம் கடவுள் எகிப்திலிருந்து தன் மகனை அழைத்து வந்த பொழுது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன், நான் அவன் மேல் அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லுகிறார். இவ்வண்ணமாக தந்தையாம் கடவுள் விரும்புகிற அந்த காரியத்திலே நாமும் ஒரு அன்பு கூறும்படிக்காக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் அன்பு கூறும்படிக்காக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் எந்த தீங்குக்கும் நாம் அஞ்ச மாட்டோம் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக அன்றைய நாட்களிலே இருந்த அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் போனார்கள். இஸ்ரேலின் அரசனாகிய ஆண்டவரை அவர்கள் புறக்கணித்தார்கள் என்று சொல்லி இந்த செப்பேனியா இறைவாக்கினரின் வழியாக சற்று தெளிவாக ஆழமாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். ஆகாய் 2வது அதிகாரம் 11வது இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே, குருக்களிடம் சென்று இவற்றை குறித்து திருச்சட்ட தீர்ப்பை கேளுங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்ரேலின் அரசனாகிய ஆண்டவருடைய திருச்சட்ட தீர்ப்பை குறித்து நீங்கள் குருக்களிடம் போய் கேளுங்கள் என்று சொல்லி இந்த ஆகாயோடு அந்த காரியத்தை கேட்கும்படியாக நமக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். யாரிடம் நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறார். நாம் யாரிடம் என்று சொன்னால் அந்த குருக்களிடம் போய் நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அந்த ஆகாயோடு வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக அந்த மறைபொருளை குறித்து இவருக்கு ஏன் இப்படி நடந்தது என்று சொல்லி, இவர்கள் ஏன் அந்த இஸ்ரேலின் அரசனாகிய ஆண்டவரை என்ன செய்தார்கள் என்று சொல்லி நீங்கள் போய் யாரிடம் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குருக்களிடம்தான் அதற்கு விடை இருக்கிறது என்பதை சொல்லி நாம் சற்று ஆழமாக புரிந்து கொண்டு இன்னொரு இறை வார்த்தைக்கு நாம் கடந்து செல்லுவோம். யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 15 16 உள்ள இறைவார்த்தைகளை நாம் தியானிப்போம். அவர்கள் ஒழிக ஒழிக, அவரை சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள். பிலாத்து அவர்களிடம், உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைய வேண்டுமோ என்கிறீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு தலைமை குருக்கள், எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசன் இல்லை என்றார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அந்த தலைமை குருக்களிடம் போய் கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசன் இல்லை என்று சொல்லி சற்று தெளிவாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இவ்வண்ணமாக அவருடைய வாழ்க்கையிலே, இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே அவரை அரசராக, இஸ்ரேலின் அரசராக ஏற்றுக்கொள்ள மனமில்லாத அந்த குருக்கள், தலைமை குருக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பிலாத்திடம் எங்களுக்கு சீசரை தவிர வேறு அரசன் இல்லை என்று சொல்லி அவர்கள் சற்று ஆழமாக அந்த காரியத்தை சொல்லுகிறார்கள். இவ்வண்ணமாக ஆகாய் சொன்ன காரியத்தை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, இந்த குருக்களிடம் நாம் சென்று கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு அரசன் இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். இதே தலைமை குருக்களும் போதகர்களும் மறைநூல் அறிஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் அந்த ஏரோதிடம் ஒரு அரசன் தோன்றுவார், ஆயராக வழிநடத்தப் போகிறவர் ஒரு அரசன் தோன்றுவார் என்று சொல்லி அவர்கள் அன்றைக்கு பொய்யை சொன்னார்கள். அதே போல ஓசானா நாட்களிலே அவர் யூதரின் அரசன் என்று அவர்கள் சொல்லும் அந்த காரியத்திலே ஒரு நம்பிக்கை கொள்ளாது இருக்க வேண்டும். அவர்கள் ஏன் அந்த யூதரின் அரசன் என்று சொல்லி நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் இயேசுவை கொல்லும்படிக்காகத்தான் அந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். இவ்வண்ணமாக அப்பொழுது பிலாத்து அவரை சிலுவையில் அறையுமாறு அவர்களிடம் ஒப்படைத்தார். அவர்கள் இயேசுவை தம் பொறுப்பிலேயே ஏற்றுக்கொண்டார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிலாத்து அவருக்கு நீதி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களிடம் பரிந்து பேசுகிறார். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாதபடி எங்களுக்கு சீசன் தான் அரசன் என்று சொல்லி அந்த பொய்யை சொல்லி இந்த காரியத்தை செய்கிறார்கள். அந்த குருக்கள் தான் தங்களுடைய பொறுப்பிலே இயேசுவை ஏற்றுக்கொண்டு கொல்லப்போகிறார்கள் என்பதை பிலாத்து சற்று ஆழமாக அறிந்திருந்தார். அதனாலே தான் உங்கள் அரசனை நான் கொல்ல வேண்டுமே என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ என்று சொல்லி அவர்களிடம் கேட்கிறார். நீர் கொல்ல வேண்டாம், நாங்களே அவரை எங்கள் பொறுப்பிலே விட்டு கொடுத்து விடும், நாங்களே அவரை கொன்று போடுகிறோம் என்று சொல்லி அந்த குருக்கள் கங்கணம் கட்டி அந்த காரியத்தை செய்கிறார்கள். இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களிலே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே எப்பக்கமாயிருந்து இயேசுவை எப்படி நெருக்கி அவரை கொல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த குருக்கள் தங்கள் வாழ்க்கையிலே செயல்பட்டார்களோ, அதற்காகத்தான் அந்த மக்களை நோக்கியும் அந்த எருசலேம் நகரை நோக்கியும் இன்றைக்காவது வாழ்வின் வழியை நீங்கள் அறிந்திருக்க கூடாதா என்று சொல்லி இயேசு சொன்ன வார்த்தையை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஆகாய் சொன்ன வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் அந்த தலைமை குருக்கள் தான் உத்தரவாதிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளும்படிக்காகத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இவ்வண்ணமாக தந்தையாம் கடவுள்தான் அவரை கொன்றார் என்று சொல்லி பலர் நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியம் என்னவென்று சொன்னால், தந்தையாம் கடவுள் கொல்லவில்லை, இவ்வண்ணமாக அந்த குருக்கள் தான் அந்த காரியத்தை தவறாக செய்து அந்த மக்களை ஏமாற்றி இயேசுவை அவருடைய பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு அவரை சிலுவையிலே அறைந்தார்கள் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவ்வண்ணமாகத்தான் அவர்களை நம்மையும் ஏமாற்றுகிறார்கள் என்பதை குறித்து தான் இன்றைய நாட்களிலே ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார்.
இன்னும் ஒரு இறை வார்த்தையை தியானித்தோம் என்று சொன்னால், நாம் இந்த குருக்களை பற்றி சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும்படிக்காக எசேக்கியேல் 13வது அதிகாரம் 19வது இறைவார்த்தை, கைப்பிடி அளவு வாற்கோதுமைக்காகவும் சில அப்பத்துண்டுக்காகவும் என் மக்களிடையே எனக்கு களங்கம் விளைவித்தார்கள். பொய்களுக்கு செவிசாய்க்கும் என் மக்களிடையே பொய் சொல்லி சாகாமல் இருக்க வேண்டியோரை சாகடித்து உயிரோடு இருக்கக்கூடாதவரை உயிரை காத்துள்ளார்கள். இவர்கள் என்ன, அந்த தலைமை குருக்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த மக்களை பொய்க்கு செவிசாய்க்கின்ற அந்த மக்களை நம்பும்படியாக செய்து விட்டார்கள். அவர்களுக்கு என்ன ஆய்ந்து பார்க்க முடியாததினாலே, இறைவார்த்தையை புரிந்து கொள்ள முடியாததினாலே, ஆண்டவருடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த காரியத்தை சற்று ஆழமாக அவர்கள் ஒன்று சேர்ந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாததினாலே அவர்கள் பொய்க்கு செவிசாய்க்கிற மக்களாக இந்த தலைமை குருக்களுக்கு அரசன் இல்லை என்று சொல்லி இந்த பொய்க்கு இந்த மக்கள் செவிசாய்ப்பதாக ஆண்டவர் நமக்கு சற்று ஆழமாக தெளிவாக கூறுகிறார். இவ்வண்ணமாக இயேசுவின் வாழ்க்கை பயணத்திலே, இயேசு சிலுவை பாதையின் பயணத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த மக்களும் அந்த பொய்க்கு செவிசாய்த்தவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த தலைமை குருக்களுக்கு செவிசாய்த்தவர்களாக காணப்படுகிறார்கள். இவ்வண்ணமாகத்தான் இந்த எசேக்கியேல் வழியாக இயேசுவுக்கு நடக்க போற காரியத்தை, எப்படி அவர்களை கொல்லப் போகிறார் என்பதை குறித்து சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த குருக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பரபாவை விடுதலை செய்து, சாக வேண்டிய அவரை விடுதலை செய்து, சாகாமல் இருக்க வேண்டிய இஸ்ரயேலின் அரசனாகிய ஆண்டவரை சிலுவையிலே அறைந்தார்கள். இவ்வண்ணமாக அதிலே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையை கொண்டவர்களாக, நற்செய்தியின் மேல் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இன்னும் ஒரு இறை வார்த்தையை நாம் தியானித்து அதனுடைய ஆழத்தை அறிந்து கொள்ளும்படிக்காக நாம் தியானிப்போம். மத்தேயு நற்செய்தி 27வது அதிகாரம் 42வது இறைவார்த்தை. அவர்கள் பிறரை விடுவித்தவன் தன்னையே விடுவிக்க இயலவில்லை, இவன் இஸ்ரவேலுக்கு அரசனாம், இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது நாங்கள் இவனை நம்புவோம். கடவுளிடம் இவன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தானாமே, அவர் விரும்பினால் இப்பொழுதே இவனை விடுவிக்கட்டும், நான் இறைமகன் என்றானே என்று கூறினார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர்கள் என்ன பொய் சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்ரேலுக்கு அரசனாக இருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அந்த மக்களிடம் பொய்யை சொல்லி இவ்வண்ணமாக சிலுவையிலே அறைந்துவிட்டு, இப்பொழுது நீ சிலுவையிலிருந்து இறங்கி வந்தால், இஸ்ரேலுக்கு அரசனாக இருந்தால் நீர் சிலுவையிலிருந்து இறங்கி வாரும் என்று சொல்லி அவரை கிண்டல் செய்கிறார்கள். இவ்வண்ணமாக தந்தையிடம் நீர் உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தீரே என்று சொல்லி இந்த இறைவார்த்தையை அவர்கள் ஏளனம் செய்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் தந்தை இவரை என்ன செய்திருப்பார் என்று சொல்லி நீங்கள் சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். இவர் இஸ்ரேலுக்கு அரசனாக வருவதுதான் ஆண்டவருடைய தந்தையாம் கடவுளுடைய திட்டமாக இருந்தது. இதனாலே தான் நாம் இந்த காரியத்தை ஆய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக தந்தையாம் கடவுளிடம் நம்பிக்கை வைத்ததனாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை குறித்துத்தான் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இஸ்ரேலுக்கு அரசனாக வருவது எப்படி என்று சொல்லி தந்தை விரும்புகிறார் என்பதை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிப்போம். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 12வது வசனம். உன் வாழ்நாள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதுதான் தந்தையிடம் உறுதியான நம்பிக்கை கொண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்பட்டார். தாவீதோடும் தந்தையாம் கடவுளோடும் ஒரு நம்பிக்கை கொண்டவராக இயேசு காணப்பட்டார். அதைத்தான் அந்த குருக்கள் ஏளனம் செய்கிறார்கள். நீர் இஸ்ரேலுக்கு அரசனாக இருந்தால் நீர் தன்னையே விடுவித்துக் கொள்ளும் என்று சொல்லி ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் தாவீதோடு ஆண்டவர் தந்தையாம் கடவுள் என்ன உடன்படிக்கை செய்கிறார் என்று சொன்னால், உன் வாழ்நாட்கள் முடிந்த பிற்பாடு உன் வழித்தோன்றலை நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன் என்று சொல்லி இஸ்ரேலின் அரசனாகிய கடவுளாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை நிலைநாட்டுவேன் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். செப்பனியாவோடு உரைத்த இறைவார்த்தை நிறைவேறும் வண்ணமாகத்தான் தாவீதோடு இந்த காரியத்தை சொல்லுகிறார். இதோ இந்த காரியம் எப்படி நடந்தது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடுதான் இஸ்ரேலுக்கு அரசனாக, இஸ்ரேலுக்கு கடவுளாக அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களிலும் ஆண்டவர் நமக்கு இந்த இறைவார்த்தையோடு நம்மளுடைய மீட்புக்காக ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொள்ளும்படிக்காக இவ்வண்ணமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை முற்றிலுமாய் வழிநடத்தினார். அவருடைய மகிமை வெளிப்பட்டது என்பதை அவர் முற்றிலுமாக தம் சீடர்களுக்கு இவ்வண்ணமாக விளக்கி கூறினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு இந்த காரியம் அந்த சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆண்டவர் நமக்கு சொன்னது இவ்வாறாக நிறைவேறினது என்பதை சொல்லி இஸ்ரவேலுக்கு அரசனாக ஆண்டவராக அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி அந்த சீடர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். இவ்வண்ணமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் நாமும் ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கும் இஸ்ரேல் மக்களும் இத்தகைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதனாலே தான் ஆண்டவருடைய பெயர் இவ்வண்ணமாக இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுதுதான் அவர் எப்படி புகழப்பட வேண்டும் என்று சொல்லி நமக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிறார். திருப்பாடல்கள் 41வது அதிகாரம் 13வது இறைவார்த்தை, இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் புகழப் பெறுவாராக, ஊழி ஊழியாக புகழப் பெறுவாராக, ஆமேன் ஆமேன் என்று சொல்லி ஒரு தாவீது ஒரு நம்பிக்கை கொண்டவராக காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் என்று சொல்லி, இஸ்ரேலின் அரசராகிய ஆண்டவர் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும்படிக்காகத்தான் ஊழி ஊழி காலம் அவர் புகழப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் 2 முறை ஆமேன் ஆமேன் என்று சொல்லுகிறார். இவ்வண்ணமாக வானதூதர்கள் ஆமேன் ஆமேன் என்று சொன்ன வார்த்தையை தாவீதும் கூட இங்கே பயன்படுத்துகிறார். இந்த காரியத்தை நாம் முற்றிலுமாக சரியானவை என்று சொல்லி தாவீது ஒரு நம்பிக்கை கொண்டவராக ஆமேன் ஆமேன் என்று சொல்லுகிறார். இவ்வண்ணமாக இன்றைய நாட்களிலும் இத்தகைய நம்பிக்கையோடு தந்தையாம் கடவுளிடம் நாம் மன்றாடுவோம். இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மை வழிநடத்தும்படியாக நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். இறைஞ்சி மன்றாடுவோம். அவரது பெயரிலே நாம் மீட்பு பெறும்படி நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக மாறுவோம். பேதுருவும் கூட ஆண்டவரும் மீட்பருமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேர்ந்து கொண்டார் என்று சொல்லி நமக்கு கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக அதிலே நம்பிக்கை கொண்டு நாம் வாழ்க்கையிலே முன்னேறும்படிக்காக, நம்பிக்கையிலே முன்னேறும்படிக்காக நாம் ஒரு விசுவாசத்தை பெற்றவர்களாக காணப்படுவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இது ஒரு அருமையான வேளையை நிறுவனமாக ஆசீர்வதித்தீர், முற்றிலுமாக வழி நடத்தினீர். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.